வரமாட்டான்னு தெரியல. நேற்று சொன்னார் வரமாட்டான்னு, இன்னைக்கு வராரான்னு தெரியல. அக்- ராம் ராம். அப்படியா கார்த்தி? சரி விடு, மனசுல இருந்த பாரத்தெல்லாம் இறக்கி வச்சுட்டே விடு. ஹாய் தனுஷ், சாப்பிடல? போகட்டும் விடுங்க, சும்மா தட்டி விடுங்க, செதற விடுங்க, பாத்துக்கலாம். போடுறோம் போடுறோம். ஃப்ரை, முட்டை, மட்டன் தொக்கு. ஆஹா. ஹாய் சாம்பார். என்னாச்சு ஜெகதீஷ், ரொம்ப யோசிக்கிற? ஹாய். என்னது ஹாய் கடவுளேவா? ரோமன், என்னத்துக்கு கடவுளை கூப்பிடுறீங்க? இல்ல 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 இல்ல, அவர் இல்ல, அவர் இல்ல, அவரு வரல, அவர் இன்னும். அத ஒரு விட்ட போட்டு அடுத்து அக்கா மனசை தேத்துறதுக்காக இப்படிலாம் சொல்றல தம்பி நீ. விஸ்வா வணக்கம். விஸ்வா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? ஜேகே மறுபடியும் என்ன ஜேகே யோசனை? அப்படியா தனுஷ்? ஹாய் அக்கா. மேக்கப்லாம் போடலப்பா, நீ வேற. நான் என்ன மேக்கப் போட்டிருக்கேன்? நான் சிவனேன்னு வந்து உட்காந்துருக்கேன். வாங்க கந்தன் பிரதர், லைக் போட்டதுக்கு thanks so much. என்ன சாப்பிட்டீங்க மாமா? பரவாயில்ல பிரதர் ராம், பட் இன்னும் பேக் பெயின் சரியாகல, பட் ஓகே பெட்டர். நல்லா இருக்கேன் பிரதர். எங்க வீட்டில் தான் கேட்கணும் தனுஷ், நீங்க போய் கேட்டு முடிவு பண்ணிக்கோங்க. இல்ல கார்த்தி, நான் சும்மா தான் சொன்னேன், பரவாயில்ல. அதெல்லாம் என்ன இருக்கு, நம்ம வந்து பிடிச்சவங்க கிட்ட கூட உரிமையா சொல்ல கூட உரிமை கொடுக்கலன்னா நம்ம நல்லா இருக்காதுல்ல. இருக்கிறதா உண்மையா சொல்ல சொல்ற அளவுக்கு நம்ம உரிமை கொடுக்கணும். ஹாய் விஜய், சாப்பிட்டீங்களா விஜய்? ஃபங்க்ஷன் நல்லா போச்சா விஜய்? பாப்பா தம்பி ஃபங்க்ஷன் பதிலுக்குள்ள உட்காந்துருக்க மாதிரி இருக்கா? பார்க்கு தோட்டம் எங்க போனீங்க? பார்க்கு போனோம் பிரதர். அங்க செம்ம ஜாலியா இருக்கும், எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். பெயிண்டும் இல்ல ஒன்னும் இல்ல, தெரியுதா? பெயிண்டா சும்மா கலாய்க்கிறதே உங்களுக்குலாம் வேலையா போச்சு.
வந்துட்டாருப்பா தமிழ் தம்பி. கேட்ட உடனே அவருக்கு காதுல விழுந்துருச்சு. சாம்பார் நானும் சாம்பார். ஹாய்ங்க, வணக்கம், ஹலோ. விடுங்க ரமேஷ் பிரதர், அவங்களாம் வேற லைவ் பக்கம் போவாங்க, தெரியாம இந்த பக்கம் வந்துட்டு விட்டுருவோம் அவங்கள அப்படியே. எவ்வளவு பக்கத்துல பேசலாம். ஆமா விஜய், உங்க மூஞ்ச ஏன் இவ்வளவு க்ளோஸ் அப்பா டிபில வச்சிருக்கீங்க? பயமா இருக்கு எனக்கு, பயமா இருக்கு. இன்னைக்கு இப்பயும் அப்படிதான் இருக்கா நெட்வொர்க்? ஐயோ, வெளியில தான் நெட்வொர்க் அப்படி இருக்குன்னா உள்ள வந்தேன். வைஃபை இங்க தான் இருக்கு. பட் ஃபங்க்ஷன் சிறப்பா போச்சா? ஆமா பிரதர், பெல்ட் போடல இன்னும், போகணும் போகணும் வாங்கணும், நிறைய ஒர்க் இருக்கு. ஐயோ ராமா, ரொம்ப கஷ்டம் பிரியாமா, இங்க நெட்டு தான் ப்ராப்ளமா இருக்கு. எஸ்கே பிரதருக்கு நம்ம கந்தன் பிரதர் ஹாய் சொல்றாங்க. S K Mohammed hi, welcome Kandan அண்ணா ஹாய். கார்த்தி வணக்கம் சொல்றாங்க. நைட் ஜோக்கா? ஆமா, த்ரீ சிக்ஸ்டியா? ஆமா ரமேஷ் பிரதர் வரல, நம்ம பேசினாலே அவருக்கு எங்க இருந்தா கேட்கும், அவர் உடனே வருவார். எஸ், அனைத்து உள்ளங்களுக்கும் என் இனிய இரவு வணக்கத்தை நம்ம கந்தன் பிரதர் சொல்லிட்டு போறாரு. சொல்லுது. ம்ஹும். చేస్తాను. தண்ணி குடிச்சிட்டு வரேன்ப்பா, இருங்கப்பா.